இந்த radhan pandit Tiruppur பக்கத்தில் ஊத்துக்குளியை சேர்ந்த ஜோசியன். விஜய் அடுத்த முதலமைச்சர், எடப்பாடி வெற்றியே பெற முடியாது. கடக ராசி கடக லக்கணம் விஜய்க்கு, இவர் தான் முதலமைச்சர் ஆவார்னு சொல்றாரு. நமக்கு ஒரு குருஜிட்ட கேட்டேன், மிகப்பெரிய குருஜி அவர், சபரிமலையில் இருக்கார். அவர் சொன்னார்,
Meriba paneer soda. I trust Meriba.
உங்களோட பழைய தங்க நகைகளை விற்க, அடகு வச்ச தங்க நகைகளை மீட்டு நியாயமான விலைக்கு விற்க இப்பவே ஜிஎன்ஆர் கோல்டு ட்ரேடர்ஸ்க்கு கால் பண்ணுங்க.
திமுக ஆதவர்ஜுனாவை பார்த்து அஞ்சுகிறது. ஏன் பதினஞ்சு நாள் பதினெட்டு நாள் கைதே பண்ணலை. ஏன் கைது பண்ணலைன்னா, நீங்க திமுகவுடைய அட்வொகேட் ஜெனரலா இருக்கிற பி எஸ் ராமன் யாருடைய வழக்கறிஞர்? மார்டினுடைய வழக்கறிஞர்.
என் புள்ள போனாலும் பரவாயில்ல, விஜய் தான் சிஎம் ஆகணும் அப்படின்னு பேசுறத பார்க்க முடியுது. அதுல ஒரு பெண் வந்து இதுவரையும் மீடியாக்களை பார்க்காதவங்களா இருப்பாங்க, எந்த முன்னனுபவமும் இல்லாம மீடியா பார்த்தா அவங்க தெரியாம சிரிச்சிடுறாங்க. புள்ளையை விட இருபது லட்சம் பணம் பெருசா இருக்குன்னு இப்படின்னு சொல்லி திமுக தரப்பையா இருக்கட்டும் இன்னும் சிலரா இருக்கட்டும் இந்த மாதிரி விமர்சனம் பண்றாங்க.
இல்லைங்க, அந்த மக்களுக்கு அடிப்படையாக எந்த அறிவுமே இல்லை. ஐநூறு ரூபாய்க்கு ஓட்டு போடுறவனுக்கு இருபது லட்சம் கிடைச்சா அவன் என்ன பண்ணுவான்? இருபது லட்ச ரூபா வாங்குற பெண் சிரிக்கிறான். மரணத்தை பற்றி இல்லை, இருபது லட்சம் வந்துருச்சு.
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கின்ற சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யார் முதலமைச்சர் ஆவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆஸ்ட்ராலஜி ஒருத்தர் radhan pandit அப்படிங்கிற ஒரு பேசுறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து முதலமைச்சராக சிஎம், அதாவது சிஎம் ஆக விஜய் தான் வருவார் அப்படின்னு சொல்லி ஒரு பிரபல ஜோதிடர், அதாவது ஜெயலலிதா அம்மையாருக்கு இறுதி காலம் வரை அவர் தான் ஜோசியராக இருந்தாராம். பெரிய பெரிய ஐடி நிறுவனத்துடைய சிஇஓ, இந்திய அளவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரபலமான நபர்களுக்கு, முதலமைச்சர்கள் பல பேருக்கு அவர் தான் ஜோசியராக இருந்திருக்காரா. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விஜய் தான் முதலமைச்சர் அவர் இந்த radhan pandit சொல்றதை எப்படி பாக்குறீங்க? யார் முதல்ல அவரு?
இந்த radhan pandit ஊத்துக்குளி, திருப்பூர் பக்கத்தில் ஊத்துக்குளியை சேர்ந்த ஒரு சாதாரண ஒரு போலி ஜோசியன். அவர் பேர் வெற்றி வேல், இதுதான் அவர் பேர்.
ம்
எப்போ? ரெண்டாயிரத்தில். இந்த வெற்றிவேல் ஈரோடு மாவட்ட செயலாளர் ரவிச்சந்திரன் மூலம் ஜெயலலிதாவுக்கு அறிமுகமாகிறார். ஆன பிறகு தன்னை ஒரு ஜோசியரா அந்த அம்மாட்ட அறிமுகமாகிறார். ஜெயலலிதாவும் சசிகலாவும் அந்த நேரத்தில் எந்த நேரம் சாக வரைக்கும் ஜோசியை பித்து பிடித்தவர்கள். இந்த பெரிய கொடுமை என்னன்னா, பெரியார் மூட நம்பிக்கையை ஒழித்து பிள்ளையாரை செருப்பால் அடித்தவர். அந்த பெரியாருடைய ஆட்சி எப்படி இருக்குன்னா, ஜோ ஜாதகத்தை பார்த்தா எம்எல்ஏ ஆக முடியும், ஜாதகத்தை பார்த்தா எம்பி ஆக முடியும். இந்த கேவலத்தை எங்க போய் சொல்றது? இதுக்கு பேர் என்ன இயக்கம்? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். போலி சாமியார் பூரா ஆயிரம் கோடி சம்பாதிப்பதற்கு பெரியாருடைய மூத்திரை சட்டி தான் உதவியா இருந்தது. இந்த வெற்றிவேல் என்ன பண்றாரு, ஈரோடு மாவட்ட செயலாளரோட ஜெயலலிதா அறிமுகமாகிறார். அறிமுகமான பிறகு ஈரோடு முத்துசாமி ஹவுசிங் போர்டு மினிஸ்டர் இருக்கார்ல, அவர் மூலம் கெட்டியாக பிடிச்சிட்டு ஜெயலலிதா சசிகலா இரண்டு பேருக்கு நம்பிக்கையான நபராக மாறிடுறார். இவருக்கு என்ன வேலைன்னா, அந்த ஊத்துக்குழி வெற்றிவேலுக்கு ராதன் பண்டிட்டுக்கு என்ன வேலைன்னா, இன்னைக்கு போலி பேர்ல வந்திருக்கார் ராதன் பண்டிட்னு. பத்தாண்டு காலம் ஜெயலலிதாவுக்கு பயந்து தப்பி ஓடி டெல்லியில் ஒளிச்சுக்கிட்டார். டெல்லியிலிருந்து ஒளிந்து அப்புறம் சிங்கப்பூர்ல போய் ஒளிச்சுக்கிட்டார். ஜெயலலிதா அவருடைய ஆயிரம் கோடி ரூபாய் பணத்தோடு அபேசானவர் தான் இந்த வெற்றிவேல் என்ற ராதன் பண்டிட். அமைச்சரிடம் வசூல் பண்ணி கொடுப்பது தான் இந்த ராதன் பண்டிட்டுடைய வேலை. பழைய வெற்றிவேல் இவர் பேர். இந்த நபர் ஒரு அந்த காலத்திலேயே முந்நூறு கோடியை காணோன்னு சசிகலாவால் அடியால் அனுப்பி தேடுகிற பொழுது தப்பி ஓடி எங்கே ஒளிஞ்சுக்கிட்டாருன்னா டெல்லியில் ஒளிஞ்சுக்கிட்டார். டெல்லியில் ஒளிந்து அங்கே இருக்கக்கூடிய டெல்லி தொடர்புகளை வைத்து அங்கே இருக்கக்கூடிய பாஜக ஆட்களோடு நெருக்கமாகி, ஆதவ அர்ஜுனாவுக்கு நெருக்கமாகி, டெல்லியில் இருக்கக்கூடிய போலி சாமியார்களில் இவர் தான் பிரதான போலி சாமியார். அதன் பிறகு இவருடைய சொத்துக்களை எல்லாம் மீட்டெடுப்பதற்காக சசிகலாவும் ஜெயலலிதா முடிவு செய்து செய்கிற பொழுது தப்பி ஓடி சிங்கப்பூரில் செட்டில் ஆயிட்டார். முதல் பொண்டாட்டி ஜெயலலிதா வீட்டு வாசல்னு கத்துது, என்னை டைவர்ஸ் பண்ணிட்டான், பல கோடியோட ஓடி போய் டெல்லியில் செட்டில் ஆயிட்டான், டெல்லியில் பண்ணை வீடு இருக்குது, டெல்லியில் மெடிடேஷன் நடத்துகிறான், யோகா நடத்துகிறான், இவன் ஒரு போலி சாமியார், போலி நபர், இவனை பிடிச்சி ஜெயிலில் போடுங்கன்னு அந்த அம்மா போயஸ் கார்டன்லேயே பெரிய போராட்டம் பண்ணி ரொம்ப காலம் இருந்தது. அதுக்கு பிறகு ஒன்றும் நடக்கலை, அந்த அம்மா விட்டுட்டு போயிடுச்சு. ரெண்டாவது ஒரு மனைவி வேற ஒருத்தருடைய மனைவியை தள்ளிட்டு வந்து வச்சிருக்காரு, அது இப்போ இறந்து போச்சு.
ம்.
இப்போ மூன்றாவது மனைவி எங்க? சிங்கப்பூர்ல மூன்றாவது மனைவியோடு இப்போ வாழ்ந்துட்டு இருக்காரு.
ம்.
இவர் தான் விஜய் அடுத்த முதலமைச்சர், எடப்பாடி வெற்றியே பெற முடியாது இப்படி சொல்ல வைப்பவர் யாருன்னா, டெல்லியில் இருந்த காலத்தில் டெல்லியில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள், கார்ப்பரேட் முதலாளிகள், இப்படி பல பேருக்கு இப்போ ஜெயலலிதா ஜோசியர் இதுதான் இப்போ ஜெயலலிதாட்ட வசூல் பண்ணி கொடுக்குற வேலை.
ம்.
லஞ்ச பணத்தை, ஊழல் பணத்தை வசூல் பண்ணி கொடுக்கறது அந்த ஊத்துக்குழி வெற்றிவேல். இப்போ ராதன் பண்ணிட்டா மாறிட்டார். பொறுத்த வரைக்கும் இப்போ மாதம் அஞ்சு லட்சம் ரூபா பாஜகவிலிருந்து வருகிற பணத்தில் தான் அந்த சேனலே நடத்துது. எல்லா சங்கி கூட்டமும் போய் சேர்ற இடம் இங்க. இப்போ இந்த ராதன் பண்ணிட்டு விஜய் தான் அடுத்த முதலமைச்சர், எடப்பாடி வெற்றி பெறவே முடியாதுன்னு இப்போ அவர் சொல்றார். ஆனால் உண்மையாக அவருக்கு ஜோசியமும் தெரியாது, மந்திரமும் தெரியாது, அஸ்ட்ராலஜியும் தெரியாது, மெடி ஒண்ணுமே தெரியாது. ஜெயலலிதா வசூல் பண்ணி கொடுக்கிற நபர் எப்படி ஜோசியர் ஆனார்?
சிங்கப்பூர்ல எப்படி ஆயிரம் கோடி மத்திய அரசு அமலாக்கத்துறை இவர்கிட்ட தமிழ்நாட்டுடைய மக்களுடைய வரிப்பணம் ஆயிரம் கோடி ரூபாய் டெல்லியிலையும் பண்ணை வீடா, சிங்கப்பூர்ல பண்ணை வீடா இருக்கு. இதை பூரா மக்களுடைய சொத்தை இந்த அமலாக்கத்துறை, ஐடி துறை, அந்நிய செலாவணி மோசடி துறை, அத்தனை துறையும் ஒரே நேரத்தில் இந்த ஊத்துக்குளி வெற்றிவேல் என்ற நபர் ராதன் பண்டிட்டா மாறி ஜோசி சொல்லிட்டு இருக்கார். இவர்கிட்ட மூன்று துறை ஒரே நேரத்தில் அவரை கைது செய்து சிறையில் அடைக்கணும். இப்போ அவர் சொல்ற ஜோசியப்படி பார்த்தா கடகராசி கடகல கடக லக்கணம் விஜய்க்கு, இவர் தான் முதலமைச்சர் ஆவார்னு சொல்றாரு. இந்த கடகராசி கடக, நான் ஜோசியக்காரெல்லாம் ஆன்மீகம் இல்லை, நமக்கு ஒரு குருஜிட்ட கேட்டேன், மிகப்பெரிய குருஜி அவர், இப்போ சபரிமலையில் இருக்கார், மகா மகா ஸ்ரீ லட்சுமணசாமின்னு ஒருத்தர். அவர் சொன்னார், கடகராசிக்கார குடும்பமே விளங்காது, ராமருக்கு க கடகராசி, நேருவுக்கு கடகராசி கடகலக்கணம், இப்படி கடகராசி கடகலக்கணம் வர்ற எவனுமே குடும்பமே ஒன்றா இருக்காது, குடும்பமே விளங்காது, நேருவுக்கு குடும்பமே இல்லைன்னு பல புள்ளி விவரங்களை நமக்கு குருஜியான இப்போ சபரிமலையில் இருக்கார்ல ஸ்ரீ ஸ்ரீ லக ஸ்ரீ லட்சுமணசாமி சொன்னார். ஆக மொத்தம் போலிச்சாமியார் பூரா இப்போ கிளம்பிட்டான்.
ம்
போலிச்சாமியார் பூரா விஜய்க்கு ஜோசி சொல்ல ஆரம்பிச்சிட்டான். ஆக விஜய் இப்போ கவனமாக இருக்கிறது நல்லது. ஏன்னா இந்த வெற்றிவேல் என்ற ராகன் பண்ணிட்டு விஜயிடம் நெருங்குவதற்கு யார் முயற்சி பண்ணான்னா நம்ம ஆதவர்ஜுனா முயற்சி பண்றாரு. கடலூர் சாமியார் புஷியானதை வச்சு விஜய் ஆப்ரேட் பண்றாரு.
ம்
இப்போ ஆதவர்ஜுனா டெல்லியிலிருந்து யாரை பிடிச்சி வந்திருக்காரு? இந்த போலி ஜெயலலிதா போலி சாமியாரான வெற்றிவேலு ராகன் பண்ணிட்டு கொண்டு வந்து விஜய்க்கு நான் சொல்றேன் நல்ல சோசியா, என்கிட்ட நல்ல அருமையான பெரிய பண்டிட்டு இருக்கார்.
ம்
சாதாரண நபர் என்ன பண்டிட் ஆயிட்டாரு? ராதன் பண்டிட் ஆயிட்டார். பண்டிட்டா பல கலைகளை கற்றவன் தான் பண்டிட்டு, ஒண்ணுமே தெரியாது. ஊத்துக்குளியில பால் வியாபாரம் பண்ணிட்டு இருந்த வெற்றிவேல் இப்போ எங்க வந்து சேர்ந்துட்டாரு? ஆர்எஸ்எஸ் பிஜேபி அஞ்சு லட்ச ரூபா மாசம் வாங்கி சம்பளம் கொடுத்துட்டு சேனல் நடத்துகிற வழியாக விஜய்கிட்ட வந்து செட்டில் ஆயிட்டாரு. இப்போ கடலூர் சந்திரசேகரா இல்ல பழைய போலி சாமியார் ஊத்துக்குளி வெற்றிவேல் என்ற ராதன் பண்ணிட்டா, ரெண்டு பேரை ஈந்து எப்படி விஜய் தப்பிக்க போறான்னு தெரியல. புஷி கடலூர் சந்திரசேகர் வச்சிருக்காரு, ஆதவ் அர்ஜுனா இது நம்ம வெற்றிவேல் என்ற ராதன் பண்ணிட்டு வச்சிருக்காரு. ஆக மொத்தம் நேரம் யாருக்கு சரியில்லைன்னா விஜய்க்கு தான் நேரம் சரியில்லை. இதுல தப்பிச்சு வரணும், இல்லைன்னா ஜெயலலிதாவுடைய நிலைமை ஆயிரும். இதை கவனத்தில் கொள்ள வேண்டும்.
ம்
நமக்கு தெரிந்த தகவலை சொல்லிட்டோம்.
இன்னொரு பக்கம் தமிழக வெற்றி கழகத்துடைய இந்த கரூர் சம்பவம் நடந்துச்சு, இருபது நாளைக்கு மேலாக கட்சி எந்த ஒரு பெரிய ஆக்டிவ் எதுவுமே இல்லை. கட்சி தொண்டர்கள் வந்து ஒரு ஒரு கடிதம் வந்து வெளியில போட்டிருக்காங்க, இணையதளத்துல பெரிய அளவுல வந்துட்டு இருக்கு. அதாவது புஸ்ஸி ஆனந்த் அவர்களை வந்து நீக்கம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தொண்டர்கள்லேருந்து ஒரு குரல் வந்திருக்குது. அந்த கடிதத்தை தொண்டர்கள் எழுதப்பட்டதாக தான் வந்திருக்குது. புஸ்ஸி ஆனந்துக்கு எதிராக தாவேக்காக்குள்ள இப்போ குரல்கள் வர ஆரம்பிச்சிருக்கா?
இல்லை, இதுக்கு பின்னணியில் ஆதவ் அர்ஜுனா தான் இருக்கார். ஆதவ் அர்ஜுனா புஷீட் இல்லாத ஒரு பெரிய வலிமையான ஒரு மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பை வச்சிருக்கார். Voice of common. Voice of காமன்ல திமுகவை எதிர்த்து வெளுக்கக்கூடிய அத்தனை அறிவாளியான ஆங்கர் பூரா மாச சம்பளம் லட்சக்கணக்காக கொடுத்து வச்சிருக்காரு. யாரு? ஆதவ் அர்ஜுனா. இப்ப ஆதவ் அர்ஜுனா இந்த நேரத்தில் புஷிய புஷ்ஷாக்கி விட்டால் நம்ம கட்டுப்பாடு கொண்டு வந்துடலாம். இப்போ டெல்லி செலவு பூரா அவர் தான் பண்ணியிருக்கார். இருபது முப்பது கோடி ரூபாய்க்கு மேலே கட்சி செலவு அத்தனை செலவையும் அவர் தான் பண்ணிட்டு இருக்கார். அதனால புஷியை புஷ்ஷாக்கி விட்டு பாண்டிச்சேரியில அரசியலை பார்க்க சொல்லி தமிழ்நாடு அரசியலை விஜயை கையில் எடுத்தால் ஆதவ் அர்ஜுனா கட்டுப்பாட்டில் விஜய் வந்து வந்து விடுவார் என்பதற்காக ஒரு கார்ப்பரேட் முதலாளி, பல கோடிகளை செலவு பண்ணக்கூடிய கார்ப்பரேட் முதலாளி. இப்போ திமுக ஆதவ அர்ஜுனாவை பார்த்து அஞ்சுகிறது. ஏன் பதினஞ்சு நாள் பதினெட்டு நாள் கைதே பண்ணல? ஏன் கைது பண்ணலைன்னா, நீங்க திமுகவுடைய அட்வொகேட் ஜெனரலா இருக்கிற பி எஸ் ராமன் யாருடைய வழக்கறிஞர்? அவங்க மாமனார் மார்டினுடைய வழக்கறிஞர். தமிழ்நாட்டுடைய அட்வொகேட் ஜெனரலாக இருந்த பி எஸ் ராம ஒரு கள்ளலாற்றி வழக்கு சிபிஐக்கு கேரளாவில் போய் ஆஜராகிறார். யாருக்கு எதிராக? கேரளா அரசுக்கு எதிராக. அப்ப தமிழ்நாடுடைய அட்வொகேட் ஜெனரல் கேரளாவுடைய அட்வொகேட் ஜெனரல் மோதிக்கொள்ளுகிறார்கள். இவர் யாருக்கா போறாருன்னா மார்டின், கள்ளலாற்றி மார்டினுக்கா போறார். அப்ப தமிழ்நாடு அரசில் சம்பளம் வைத்து சம்பளம் கொடுத்து சம்பளம் கொடுத்து வைத்திருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசு வழக்கறிஞர் யாருக்கு ஆதரவா போறாரு? கள்ளலாற்றி மார்டினுக்கு ஆதரவா போறாரு. அப்போ கம்யூனிஸ்ட் முதலமைச்சர் பினராயி விஜயன் சொல்றாரு, இது இரு மாநில அரசுகளை பாதிக்கும். ஒரே லாட்டரி பத்து பேருக்கு விழுகுது. போலி லாட்டரி கள்ள லாட்டரி சிபிஐ வழக்கு போட்டு தமிழ்நாடு கேரளாவில் தடை பண்ணிட்டு இருக்கோம். ஆனா இதுக்கு ஆதரவா யார் வர்றா? தமிழ்நாட்டுடைய advocate general P S Raman வந்து அவருக்கு வழக்கு நடத்துறாரு. இது உண்மையாவே தமிழ்நாடு முதலமைச்சருக்கு தெரியுமா? இல்லை ஒண்ணுமே தெரியாது. எப்போ இருட்டுது, எப்போ பகல் விடியுது, எப்போ மும்மாரி பொழியுது, மண்ணா மும்மாரி பொழிந்ததா, எப்போ பொழிஞ்சா என்ன, எப்போ இருட்டா என்ன, டான்ஸை போடுறா, சரக்கை ஊத்துறா, எம்ஆர் ராதா படத்தில் வர்ற மாதிரி கதையாக தான் தமிழ்நாடு முதலமைச்சர் கதை ஓடிட்டு இருக்கு. அப்போ இதன் காரணமாகத்தான் advocate general P S Rama டெல்லிக்கே போகல. திமுகவுடைய கரைவேட்டி கட்டிய நாடாளுமன்ற உறுப்பினர் வில்சன் தான் டெல்லியில எல்லா லாபியும் பண்ணார். டெல்லியில திமுகவுக்கு என்ன உடைப்பட்டது? மூக்கு மட்டும் உடைப்படலை, பல்லு உடைப்பட்டது. இதுக்கு பின்னாடி பி எஸ் ராம ரிசைன் பண்ற ஆளை விட்டுருங்கிறார். என்னை விடுதலை என்னை விட்டுருக்க, நான் போறேன், நீங்க யாரையும் வச்சு பார்த்துக்குங்க. இப்ப திமுக சட்ட தரப்பு பலவீனமாக இருக்கிறது. பலவீனமாக இருப்பது யாருக்கு பலம்? ஆதவ அர்ஜுனாவுக்கு பலம். ஆதவ அர்ஜுனா காவல் நீதிமன்றம் ஏன் ஆதவ அர்ஜுனா கைது பண்ணலன்னு கேட்குது. முதுகெலும்பு இல்லை. இப்போ அட்வொகேட் ஜெனரல் எங்க எங்க சேர்த்துக்கிட்டாரு? ஆதவ அர்ஜுனாவுடைய மாமனாருக்கான வக்கீல் கேரளா உயர்நீதிமன்றத்தில் போய் ஆஜராகிறார். ஆக மொத்தம் மருமக இங்க விஜய் கட்சிக்கு ஆளுநாள் அழகு ராஜா. இப்படியான ஒரு கதை ஓடிட்டு இருக்கு. கூடிய விரைவில் என்ன நடக்கும்னா அட்வொகேட் ஜெனரல் மாற்றம், தமிழ்நாடு அரசு நீங்க பின்னடைவு, இப்படியான ஒரு செய்தி விரைவில் வரும்.
ம். ம். சரிங்க, நிறைவா கேட்க வருது. இப்போ விஜய் வந்து தீபாவளிக்குள்ள அந்த இருபது லட்ச ரூபா பணத்தை மக்கள் மத்தியில கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சாரு. அவர் க நேரடியாக கரூர் போக முடியல, எல்லார் அக்கௌண்ட்டுக்கும் போட்டாரு. போட்டதுக்கு அப்புறம் அந்த பெற்றோர்கள், பாதிக்கப்பட்ட அந்த பெற்றோர்கள் செய்தியாளர் சந்திப்புல போய் கேட்குறாங்க. அவங்க வந்து விஜய் மேல எந்த தப்பும் இல்லை, என் புள்ள போனாலும் பரவாயில்ல, விஜய் தான் சிஎம் ஆகணும் அப்படின்னு பேசுறத பார்க்க முடியுது. அதுல ஒரு பெண் வந்து இதுவரையும் மீடியாக்களில் பார்க்காதவங்களா இருப்பாங்க, எந்த முன்னனுபவமும் இல்லாம மீடியா பார்த்தா அவங்க தெரியாம சிரிச்சிடுறாங்க. உடனே இதை எடுத்து பெரிய அளவுல ட்ரோல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதை போய் ட்ரோல் பண்றது அங்க இரு பணத்துக்காக அப்புறம் பிள்ளையை விட இருபது லட்சம் பணம் பெருசா இருக்குன்னு இப்படின்னு சொல்லி திமுக தரப்பையா இருக்கட்டும் இன்னும் சிலரா இருக்கட்டும் இந்த மாதிரி விமர்சனம் பண்றாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க, அந்த மக்களுக்கு அடிப்படையாக எந்த அறிவுமே இல்லை. ஐநூறு ரூபாய்க்கு ஓட்டு போடுறவனுக்கு இருபது லட்சம் கிடைச்சா அவன் என்ன பண்ணுவான்? ஒரு குடும்பத்துக்கு நீங்கள் ஈரோட்டில் பார்த்தோம்ல, செந்தில் பாலாஜி பட்டியல் அடைச்சி வச்சார். ஆட்டு ஆடு மாடுகளை மந்தைகளை பட்டியல் அடைத்து வைப்பதை போல அடைச்சி வச்சார் செந்தில் பாலாஜி. அந்த மக்கள்கிட்ட கொண்டு இருபது லட்சம் கொடுத்தா இந்த நாலு பேரை தள்ளி விட்டு கொண்டு இருப்பான். அவ்வளவு அறியாமையில் இந்த சமூகம் மூழ்கி கிடக்கு. என்ன நடக்குதுன்னே தெரியல, அரசியல்லாம் என்னன்னே தெரியல. ஏன் எழுபத்தைந்து ஆண்டு காலமாக இந்த மக்களுக்கு அரசியல் மறுக்கப்பட்டது, அரசியலே போய் சேரல. தினத்தந்தி தினமலர் ரெண்டு தான் அவன் செய்தி. தினத்தந்தி அது தின வாந்தி, இது தின மலம். தின மலர்ல தினம் தின மலம், மலம் கழிப்பு, ஆர் எஸ் எஸ் மலம் அது. இங்க தினத்தந்தி குஷ்டம் கொடுத்த ஆதித்தனார் குடும்பம் வியாபாரம் செய்வது மட்டும்தான். இப்ப இந்த மக்கள்கிட்ட அரசியலே போய் சேராம போச்சு. அதனுடைய விளைவு தான் இது போன்ற கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு செத்தா பத்து லட்சம், ஆள் செத்தா இருபது லட்சம், இவ்வளவுதான் அவர்களுக்கு. இது வந்து சாதாரண ஒரு உல்லாச பயணம் துபாய்க்கோ லண்டனுக்கோ போனால் அவர்களுக்கு ஒரு அரை நாள் செலவு இந்த இருபது லட்சம். இது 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 பற்றிய கேரளாவில் நீங்கள் இருபது லட்சம் நிதி கொடுக்குற கூட்டம் சேரணும் வருவானா? வரமாட்டான். அப்போ இந்த மக்களுக்கு அரசியல் தேவைப்படுகிறது, சுயமரியாதை தேவைப்படுகிறது, பகுத்தறிவு இது ஆ தேவைப்படுகிறது.
ம்.
இதை தாயா பெரியார் சொன்னான். அந்த கிழவன் ஈரோட்டு கிழவன், ஈரோட்டு சாக்கரடி சாத்தாயா சொன்னான்.
ம்.
அதெல்லாம் இப்போ போய் இருபது லட்சம் வாங்கும்போது சந்தோஷமா சிரிக்குது.
ம்.
நீங்கள், நான் ஒரு வேதனையோடு ஒரு விஷயத்தை பதிவு பண்ணுறேன். சில ஒடுக்கப்பட்ட சமூகங்கள் கூலி வேலை செய்ய நானே கண்ணால் பார்த்துருக்கேன்.
ம்.
அப்போது லாரியோ பஸ்ஸோ நீங்கள் இப்போ பார்க் பண்ணி வச்சுருக்காங்கல்ல, அங்கே குழந்தையை கொண்டு போய் போட்டுருவாங்க. குழந்தைய வண்டி எடுக்கும்போது பஞ்ச சண்டை, யாரை யாரை வச்சு, பச்சை குழந்தைய வச்சு ஏற்றி கொண்டு இருப்ப, எனக்கு பணம் கொடு. இதை விட பிறந்த குழந்தைய மருத்துவமனையில் திருடு போதில்லை, அந்த குழந்தை எதற்கு பயன்படுத்தப்படுகிறது தெரியுமா? கையெல்லாம் கீறி பச்சை குழந்தைய அப்படியே கட்டு போட்டு மயங்கி கிடக்கும். அதை தாயே அல்லாத ஒருத்தி அந்த அனுதாபத்தை காமிச்சு எங்கே வசூல் பண்ணுவான்? சிக்னல் இருக்குல்ல, வசதியான வீட்டு பெண்கள் இருக்காங்கல்ல, இந்த குழந்தை அப்படியே வெயிலில் மயங்கி கிடக்கும். யாருடைய இதெல்லாம் இந்த உலகத்துல சிந்திப்பதற்கே ஆள் இல்லைங்க. பார்ப்பனியம் தான், ஆர்எஸ்எஸ் தான், சாவிடாங்கிறான். அப்படியே மயங்கி கிடக்கும். அவ அந்த பெத்தவ பார்க்க சகிக்க முடியாமல் ஒரு நூறுரூவா மட்டும் கொடுப்பான். ஒரு நாளைக்கு அவங்களுக்கு குறைஞ்சது ஆயிரம் ரூபா வசூல். குழந்தை திருடி திருடி கொண்டு போறது பூராம எதுக்கு? பிச்சை எடுப்பதற்காக. பல செய்திகளை பார்க்குறோம். பல குழந்தைகள் திருடு போகப்படுது எதுக்கு? இந்த மக்களுடைய மனிதாபிமானத்தை தட்டி அதில் வசூல் பண்ணுவதுதான். இதே ஒன்றுதான் விஜய் நாற்பத்தி ஒரு பேருக்கு பணம் கொடுத்து அதே கதை தான், வேற எதுவுமே இல்லை. இவர்களுக்கு மனிதாபிமானமோ கொள்கையோ சிந்தனையோ கம்யூனிசமோ பெரியாரிசமோ அம்பேத்கரிசமோ இது போன்ற எந்த விஷயங்களும் அந்த தலைவர்களே மருந்துக்கு கூட அந்த மக்களுக்கு சொல்றது இல்லை. மருந்துக்கு கூட தேர்தல் வந்து ஐயாயிரம் கோடி ரெடி பண்ணிக்க, தேர்தல் வந்தா ஐயாயிரம் கோடி ரெடி பண்ணிக்க, ஆளுங்கட்சி பத்தாயிரம் கோடி ரெடி பண்ணிக்க. ஒரு எம்எல்ஏ சீட்டு கேட்டா யார் போறா? வசதி படைத்த ரியல் எஸ்டேட் பண்ணுகிற கார்பரேட் தான் போறான். எங்க சீட்டு வேணும், எவ்வளோ கொடுப்பேன்? அஞ்சு கோடி கொடுப்பியா, பத்து கோடி கொடுப்பியா? இப்படி அரசியலாக மாறி போன பிறகு இந்த மக்களுக்கு அரசியல் தெரிஞ்சா திமுகவும் அழிஞ்சு போயிடும், அண்ணா திமுக அழிஞ்சு போயிடும், விஜயெல்லாம் காணாமே போயிடுவார். அரசியல் தெரியாமல் வைத்துக் கொள்வதுதான் இந்த திராவிட இயக்கத்தினுடைய பிரதான கொள்கை. அதனுடைய வெளிப்பாடு தான் இருபது லட்ச ரூபா வாங்குற பெண் சிரிக்கிறான். மரணத்தை பற்றி இல்லை, இருபது லட்சம் வந்துருச்சு. ஆ இதுக்கு சண்டை வந்துடும். அந்த குடும்பத்தை நாலு பேர் கேட்பான், நீங்கள் கள்ளக்குறிச்சியில் அப்பனும் குடிச்சிட்டு செத்து போயிட்டான், ஆத்தாலும் குடிச்சிட்டு செத்து போயிட்டான். பெரிய பெண் குழந்தைக்கு பதினேழு வயசு, அடுத்த பையனுக்கு பதினாறு வயசு, அடுத்த பையனுக்கு பதினஞ்சு வயசு. அந்த குடும்ப தலைவியே அந்த பெண்ணு தான், பதினாறு வயசு புள்ள தான். இந்த பணம் கொடுத்தோடனே சொந்தக்காரன் போல வந்து பறிச்சுட்டு போயிட்டாங்க. இப்பெல்லாம் பிச்சை எடுக்குதுங்க. இதை பாதுகாப்பதற்கு ஒரு சமூக அமைப்பே இல்லைங்க, சொந்தக்காரனே இல்லைங்க. இந்த இந்த இருபது லட்ச ரூபா கதையை அப்படி அதே தான். வங்கியில் போட்டு வந்தோடனே சொந்தக்காரன் பூரா வந்துடுவான். முடிஞ்சால் நாலு பேர் சாத்துவான், கைது போடுறீங்க கொடு இருபது லட்சம். நீங்கள் வேணா போய் சர்வே பண்ணுங்க, reflect voice போய் சர்வே பண்ணுங்க. இந்த இருபது லட்ச ரூபா கொடுத்த நாற்பத்தி ஒரு பேரை ஆறு மாதம் கழிச்சு போங்க, பிச்சை எடுத்துட்டு இருக்குங்க. தெரு தெருவா பிச்சை எடுக்கிற பல குடும்பத்தை பார்க்கலாம். ஏன் அப்படியே காணாம போயிடும். டெபாசிட் போட்டால் டெபாசிட் மேலே லோன் வாங்கி கொடுன்னு அடிப்பான் சொந்தக்காரன். இதுதான் இந்த மக்களுக்கான அரசியலும் அறிவும் பகுத்தறிவும் இல்லாத சமூகம். இந்த சமூகத்தை மீட்டெடுப்பதற்கு ஏதாவது மீண்டும் பெரியார் தான் ரட்சகனாக வரணும். அதுக்கும் வாய்ப்பு இல்லை. அண்ணாதுரை கும்பல், அப்பம் பேரே தெரியாத அண்ணாதுரை கும்பல், அதையும் அழிச்சு காலி பண்ணி பெரியார் நொந்து போய் கடைசியில் சாவுறார்.
சரிங்க, ரொம்ப நீண்ட உரையாடல். நம்ம அந்த விஜய் விஷயத்துக்கு அப்புறம் என்ன மாதிரி விஷயங்கள் நடந்திருக்குது, இவங்க கொடுத்துருக்க விஷயத்துக்கு கூட அந்த மக்கள் இந்த மாதிரி நிலையில் இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத ஒரு ஆழமான கருத்துக்களை பதிவு செஞ்சீங்க. நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.